இப்பொழுது கிளங்கானம் அணியினர் ஆற்காடு அணியினரும் இப்பொழுது ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அணியினர் ஆற்காடு அணியினரும் முருகன் நினைவாக வானவில் ஸ்போர்ட்ஸ் கிளப் மரூர் அணியினரும் தயார் உள்ளார்கள். Line numbers, square to line numbers, Sendiloma and Mani. Okay, done.
Velu Velu ஸ்டேஜுக்கு வா, ஸ்டேஜுக்கு வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க.
எப்பா தயவு செஞ்சு இந்த பிளேயர் முதல் சுற்றுல வெற்றி பெற்றவர் தூங்கிட்டு இருந்தாக்கா ஏந்திச்சு உட்காந்துங்க. அடுத்த சுற்று Okkanadu Melaiyur Tiger Boys versus Nagachi Poondi Nagachi team. அதனை அடுத்து விஎம்சி திருப்பந்தூர்த்தி வர்சஸ் பள்ளியக்கரகாரம். இறுதிப் போட்டியாக இரண்டாவது சுற்றின் இறுதிப் போட்டியாக மெய்க்குடிப்பட்டி வர்சஸ் கண்டியூர். மூணு ரவுண்டு இருக்கு. டீமும் ரெடியா இருங்க. Okkanadu Melaiyur Tiger versus Nagachi Poondi, V M C Thirupanthuruthy versus Palliyakkaraharam, Meikudipatti versus Kandiyur. ஆறு டீம் மூணு ரவுண்டு ரெடியா இருங்க. சொல்லியாச்சு. அது இல்லை.
இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் இரண்டு அணிகளும் சமநிலை பெற்று ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
குழந்தைய தொட்டில போட்டு தூங்கின போச்சு.
இதுவரை நடைபெற்ற ஆட்டத்தில்
சுற்றுலா பயணிகள் எங்கும் சென்றுவிட வேண்டாம். எப்போது வேண்டுமானாலும் மூன்றாம் பகுதி உங்களை அழைக்கலாம். கவனம்.
கேட்டு கேட்டு காது பழுத்து
பாஸ்வேர்டு போடுவாங்களா?
போ பாப்பா.
இதுவரை நடைபெற்ற ஆட்டத்தில் ஆற்காடு அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் மரூர் முரளி நினைவா நினைவாக வானவில் ஸ்போர்ட்ஸ் கிளப் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரில் உள்ளது.
அடுத்து ஆடு களம் வர வேண்டிய டைகர் பாய்ஸ் ஒக்கநாடு மேலையூர் வர்சஸ் பூண்டி நாகாச்சி ரெண்டு பேரும் ரெடியா இருங்க. இந்த போட்டி எந்த இடத்துல முடிவடையலாம், நீங்க உள்ள வரணும். அதனை அடுத்து விஎம்சி திருப்பந்தூர் வர்சஸ் பள்ளியக்கராரம். அதனை அடுத்து மெய்க்குடிப்பட்டி வர்சஸ் கண்டியூர்.
ஆற்காடு அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் மரூர் அணியினர் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரில் உள்ளது. Line numbers fire. இதனை அடுத்து களங்காண்டவன் அணியினர் ஒக்கநாடு மேலூர் அணியினரும் பூண்டி நாகாச்சி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறது. இந்த அணி வெளியேறிய அடுத்த சில நிமிடங்களில் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். Super right. இதுவரை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் ஆற்காடினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் முரளி நினைவாக வானவில் ஸ்போர்ட்ஸ் கிளப் மரூர் அணியினர் பதினஞ்சு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர்ந்து உள்ளது. Line numbers out of players கொஞ்சம் உட்கார வைங்க, கோச்சிக்காம லைன் படி உட்கார வச்சிருங்க.
ஐயோ ஆயா.
சூப்பர் தம்புப்பா. லைன் நம்பர்ஸ் ஸ்ப்ரேயர் எடுத்து விடுங்க. லைன் நம்பர்ஸ் செந்திலாவா ஸ்ப்ரேயர் ஸ்ப்ரேயர் கொடுங்க. இதுவரை நடைபெற்ற ஆட்டத்தில் ஆற்காடு அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் முரளி நினைவாக வானவில் ஸ்போர்ட்ஸ் கிளப் மரூர் அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. இதனை அடுத்து களங்காண்டவன் அணியினர் ஒக்கநாடு மேல அணியினரும் பூண்டி நாகாச்சி அணியினரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த அணியை வெளியில் சென்று ஒரு சில நிமிடங்களில் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இதுவரை நடைபெற்ற ஆட்டத்தில் ஆற்காடு அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் முரளி நினைவாக வானவில் ஸ்போர்ட்ஸ் கிளப் மரூர் அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகள் பெற்று முன்னிலையில் உள்ளனர். ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. இதனை அடுத்து களங்கான அணியினர் ஒக்காநாடு மேலையூர் அணியினரும் பூண்டி நாகாச்சி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். ஃபயர். இதுவரை நடைபெற்ற ஆட்டத்தில் ஆற்காடு அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் முரளி நினைவாக வானவில் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் மரூர் அணியினர் இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகளை பெற்று முன்னிலையில் உள்ளனர். ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணியினர் ஒக்காநாடு மேலூர் அணியினரும் பூண்டி நாகாச்சி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இந்த அணி வெளியில் சென்று அடுத்த சிறு நொடிகளில் ஆட்டத்தை அலங்கரிக்கும்படி கமிட்டியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
கடைசி நான்கு நிமிடம். Tick tick tick. கடைசி மூன்று நிமிடங்கள்.
Tiger Boys Okkanadu Melaiyur versus Nagachi Poondi team ரெண்டு உள்ளவங்க. மேட்ச் முடிய போது மரூருக்கும் ஆற்காட்டுக்கான மேட்ச் முடிய போது ஒக்கநாடு மேலையூர் டைகர் பூண்டி நாகாச்சி ரெண்டு டீம் உள்ளவங்க.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது.
பாத்துக்கலாம்.